ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ரம்ஜான் அப்படின்றனால பசங்களுக்கெல்லாம் வந்து லீவு. அதனால் வந்து வீட்டில் வந்து ஏதாவது நான்வெஜ் செஞ்சால் நல்லாயிருக்கும், நல்லா இருந்திருக்கும். ஆனால் இது பங்குனி மாதம் அப்படின்றனால வந்து நாங்கள் வந்து முருகனுக்கு வந்து விரதம் இருப்போம். அதனால் நான்வெஜ் செய்யக்கூடாது. இருந்தாலும் பசங்கள்லாம் வந்து வீட்டில் இருந்தால் ஏதாவது செஞ்சால் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது போக கெஸ்ட்டும் வந்திருந்தாங்க வீட்டுக்கு, பிள்ளைங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்காக வந்து நான் ரெடி பண்ணேன். அதாவது நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருந்தது. காளான் பிரியாணி தான் செஞ்சோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையாகவே நம்ம வந்து நான்வெஜ் எடுத்து செஞ்சுருந்தா கூட இந்த அளவுக்கு செஞ்சு சாப்பிட்ருப்போமா அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு. ரொம்ப டேஸ்டியான காளான் பிரியாணி தான். அதே மாதிரி சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மீல் மேக்கரை வாங்கி ஃப்ரை பண்ணியிருந்தேன். அதாவது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட்டில் வந்து இந்த மீல் மேக்கரை வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருந்தேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஆனால் கொஞ்சம் காரம் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டோம். அந்த லெமன் புளிப்பு சேர்ந்த உடனேயுமே கொஞ்சம் காரம் கம்மியாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து தயிர் வெங்காயம் ரெடி பண்ணியிருந்தோம். இதுதான் வந்து காளான் பிரியாணிக்கு வந்து சைடிஷாக வச்சுருந்தோம். அதாவது பசங்களுக்கு லீவு அப்படின்னாலே கொஞ்சமாச்சும் நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டா தான் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். சரி பரவாயில்ல, பசங்களுக்கு வந்து நல்லா நான்வெஜ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வெஜ்ஜிலேயே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நம்ம வந்து நான்வெஜ் செஞ்சுருந்தா கூட இந்த அளவுக்கு பசங்க வந்து சாப்பிட்ருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ரொம்பவே நல்லா சாப்பிட்டாங்க எல்லாருமே. என்ன கொஞ்சம் அந்த மீல் மேக்கர் தான் கொஞ்சம் காரமாக இருந்தது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டு நல்லா இருந்தனால நல்லா சாப்பிட்டாங்க. இந்த டே வந்து ரொம்பவே நல்லா போனது. ரம்ஜான் அப்படின்றனால கொஞ்சம் ஏதாவது வீட்டில் வந்து ஸ்பெஷலாக ட்ரை பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி இது தான் செஞ்சோம். மதியம் வந்து லன்ச் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். பசங்களுக்கு லீவு அப்படின்னாலே எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றதான் எங்களுக்கு வந்து பிடிக்கும். அதனால் எப்பயுமே லீவு அப்படின்னாலே எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம் நாங்கள். இந்த மாதிரி தான் எங்களோட வீட்டில் வந்து ஒவ்வொரு நாளுமே போகும். அது லீவு அப்படின்னாலே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்தால் தானே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். மெயின் எதில் ஸ்பெஷல் இருக்கோ இல்லையோ, சாப்பாடு மட்டும் நல்லாயிருக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும், அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அது வந்து அந்த இதில் வந்து நான் கொஞ்சம் ரொம்ப ஆசைப்படுவேன், பிள்ளைங்களோட ஆசையை இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. என்ன ஒன்று, நான்வெஜ் செய்யலைனாலும் வெஜ்ஜையே வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் வந்து செஞ்சு நல்லா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டோம். அதே மாதிரி நைட்டுக்கு ஐஸ்கிரீம் இதெல்லாம் வாங்கி கொடுத்து பசங்களை வந்து கொஞ்சம் என்ஜாயாக பார்த்துக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி தான். நீங்கள் உங்கள் வீட்டில் லீவெல்லாம் விட்டால் எந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரம்ஜான் லீவ் வந்து எங்களோட வீட்டில் இந்த மாதிரி தான் போனது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறீங்க. நிறையா பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.